சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் சாஸ்திரங்களை மதிக்கக்கூடியவர்கள், சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடியவர்கள். அது என்ன சாமி, சாஸ்திரம்னா என்ன, சம்பிரதாயம்னா என்ன? சாஸ்திரம் என்பது நமக்கு வகுக்கக்கூடிய, எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு சட்ட புத்தகம். சம்பிரதாயம் என்பது பரம்பரையாக நாம் பின்பற்றி வரக்கூடிய வழக்கங்கள். நீ இதை செய்யணும், இப்படி செய்யணும் என்பதை நமக்கு வேத நூல்கள் நீதி சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம் என்ற நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நீதி சாஸ்திரம் என்ன சொல்றது, தர்ம சாஸ்திரம் என்ன சொல்றது? அப்ப சாஸ்திரங்களை மதிக்கக்கூடியவர்கள் சில பேர் இருக்காங்க. ஆமா போங்க, இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இதெல்லாம் பின்பற்ற முடியுமா?
அப்படின்னு இருப்பாங்க. ஆனா இந்த மீன ராசிக்காராளுக்கு ராசிநாதன் குரு பகவான். அவர்கள் சாஸ்திரங்களை அப்புறம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுவோமே, சாஸ்திரம் அப்படி சொல்றது, சம்பிரதாயம் என்ன சொல்றது, எங்க தாத்தா இதை செஞ்சார், எங்க அப்பா இதை செஞ்சார், இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள வரும்போது கை கால் அலம்பிக்கிட்டு வருவோமே. அப்ப அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை மதித்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்கள். சாமி, நான் எல்லா சாஸ்திரத்தையும் பின்பற்ற, எல்லா விரதமும் இருக்கேன், ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றேன், இருந்தாலும் கடுமையான எதிர்நீச்சல். ஆண்டவன் புண்ணியத்துல இருக்க இடம் இருக்குங்க, சாப்பிட சாப்பாடு இருக்குங்க, மனசுல நிம்மதி இல்லைங்க. இன்னைக்கு மீன ராசிக்காரெல்லாம் சொல்லக்கூடிய வாச்சகம் என்னன்னா, ஒன்றும் குறையில்லை, ஆனா எதையும் அனுபவிக்க முடியல. உண்மைதான், கிரகங்களுடைய தாக்கம் உங்களை பிரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. வெளியில எதுவுமே தெரியல, ஆனால் மனசுக்குள்ள அவ்வளவு தாக்கங்கள். இதுல வெளியில இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா, அவன் நல்ல சைக்கிள்ல போனா அவன் நல்ல சைக்கிள்ல போறானே, நல்ல டூ வீலர்ல போனா நல்ல டூ வீலர்ல போறானே, அவன் கார்ல போனான்னா அவன் கார்ல போறானே. இன்னைக்கு பிறரை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வழக்கங்கள், இன்னைக்கு நம்ம விஞ்ஞானம் எவ்வளவு முன்னுக்கு வந்தா என்ன, எவ்வளவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தா என்ன, இந்த பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் நம்மை விட்டு நீங்க வேண்டும். உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுறாங்க. நீங்க போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்து பொறாமப்படுறாங்க, நீங்க வரக்கூடிய காரை பார்த்து பொறாமப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்க படுற பாடு என்னன்னு உங்களுக்கு தானே தெரியும். இதுல சொந்தமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், அக்கம் பக்கமா இருக்கட்டும், எங்களை பார்த்து நாங்க காலையில அஞ்சு மணிக்கு வெளியில கிளம்புறோம், நைட்டு பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்குள்ள வர்றோம். ஆனா என்ன என்ன பாடுபட்டுட்டு வர்றோங்கிறது எங்களுக்கு தானே தெரியும். என்னமோ நம்ம அங்க நாங்க ஜாலியா சுத்திட்டு வர்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சுவாமி காரணம்? ஒன்று பத்துக்கு அதிபதி சதுர்ஸ்தானத்துக்கு பயணிக்க போறார். உங்களுக்கு பனிரெண்டாவது ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். பனிரெண்டாவது ஸ்தானத்துல ராகு பகவான் வரப்போறார். எல்லாமே எதை தொட்டாலும் எக்ஸ்பென்ஸ். இன்னைக்கு வெளியில கிளம்பினா கையில இருக்கிறது எல்லாம் செலவாகிறது. ஆனா எத்தனை வருஷம் பாடுபட்டு வாயை கட்டி வயத்தை கட்டி சம்பாதிச்ச காசு தெரியுங்களா? எனக்கு இன்னது தேவை, பசிக்கு கூட சாப்பிடாம வீட்டுக்கு வந்து மோர் சாதம் சாப்பிட்டுக்கலான்னு வருவோம். அந்த மாதிரி வயத்தை கட்டி வாயை கட்டி ஒவ்வொரு ரூபாயா சேர்த்த காசு சாமி எல்லாம் செலவாயின்னு இருக்கே. கவலைப்படாதீங்க.
உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க, உங்க கவலை எல்லாம் சரியா போயிடும். விநாயகர் அகவல் அப்படின்னு எளிமையான ஒரு விஷயம். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அவ்வளவு தாத்பரியங்கள் காணப்படுறது. இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபேவரபிள் பிளானட் அப்படின்னா கேது தான். இந்த ராகு கேது பெயர்ச்சின்னா உடனே என்ன பண்ணுவோம், ராகு நமக்கு கெடுதல் பண்றாராமா. ஆனா அவர் செய்யற நல்லது யாரு சொல்றா? இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களது வாழ்க்கையில உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட் கேது தான். அந்த கேதுவை நீங்க வழிபடுங்க, விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்க. எங்க பிள்ளையாரை பார்த்தாலும் காலம்புற ஒரு முறை, மாலை ஒரு முறை, ஒரு நிமிஷம் நின்று அவரை வணங்குங்க. இந்த டிராஃபிக்ல போகும்போதே இப்படி எல்லாம் வேண்டாம். அதுவும் இன்னைக்கு நீங்க நல்லா டிராஃபிக்ல குழந்தையில முன்னாடி ஒரு குழந்தை, பின்னாடி ஒரு குழந்தை, நீங்க ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போவீங்க. அப்ப லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருக்கும், ரைட் சைடில் ஒரு கோயில் இருக்கும். திரும்பி பார்த்து இப்படிம்பாங்க, இந்த கையில வண்டி இருக்கும். அப்போ பார்த்து ஒரு ஃபோன் வேற அடிக்கும். இதெல்லாம் வேண்டாம். நான் வந்து டிராஃபிக் ப்ரேயர் அப்படின்னே ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று எழுதின்னு இருக்கேன். இந்த டிராஃபிக்கில் போகும்போது நீங்கள் ஆண் எந்த சாமியும் உங்களை கும்பிடணும் அப்படின்னு கூப்பிடல. நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கிறீங்களா மகா கணபதையே நமஹா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கா, அம்மா மாரியாத்தா காப்பாத்து அப்படின்னு வேண்டிக்கலாம். ஆனால் நீங்கள் திரும்பி பார்த்து கன்னத்தில் போட்டுக்கணும்னு எந்த சாமியும் சொல்லலை. உங்கள் கான்சன்ட்ரேஷன், உங்களுக்கு விரயஸ்தானம் பன்னெண்டாவது ஸ்தானத்தில் சனி இருக்கார். பாதம் ரீதியான கால் ரீதியான கேர் ரொம்ப ஜாஸ்தி. அதே போல் இன்னைக்கு வந்து இந்த ஆயில் பாத்துடைய வழக்கங்கள்லாம் குறைஞ்சுட்டு இருக்கு. கால்களை பராமரிப்பது எப்படி அப்படின்னு பெரிய பெரிய மருத்துவர்கள்லாம் பேசுகிறாங்க. அதனால நீங்கள் சனிக்கிழமை ஆயில் பாத் எடுக்கும்போது காலுக்கெல்லாம் நல்ல எண்ணெய் தடவுங்க. கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருட்டில் நடக்கும்போது செப்பல் போட்டுக்குங்க. வயசுல பெரியவர்கள் சாக்ஸ் போட்டுக்குங்க. இந்த சீனியர் சிட்டிசன்லாம் இதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க, வெக்கப்படாதீங்க. கா எப்போதும் நீங்கள் வெளில போகும்போது, அதுவும் இருட்டில் போகும்போது, மாலை நேரத்தில் போகும்போது சாக்ஸ் போட்டுக்குங்க. இந்த பாத பராமரிப்பு, முட்டிக்கு கீழே பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எக்ஸ்பென்ஸை பிளான் பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள் பண்ண வேண்டாம். அதுவும் இன்னைக்கு இளைஞர்கள் இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கை அது பாட்டில் போகிறது. அப்போ பா அப்புறமா பேலன்ஸை பார்க்கும்போது அப்படியே பயப்படுறாங்க. ஒரு இருபது தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவசியமான ஒரு செலவுக்கு காசு இல்லாமல் சிந்திக்கிறாங்க. அதனால ஆன்லைன் டிரான்சாக்ஷனை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது நல்லது. அவசியம், மிக அவசியம், மிக மிக அவசியம் அப்படின்னு பிளான் பண்ணி எக்ஸ்பென்ஸை குறைச்சுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்திருக்கலாம், இப்போ திடீர்னு மார்க்கு குறைஞ்சிருக்கலாம். அதை நினச்சி ஃபெட்டப் ஆகாதீங்க. எதிர்காலத்தில் நல்ல மாற்றங்கள் வரப்போதுங்கக்கூடிய தன்னம்பிக்கையோட படிங்க. இளைஞர்கள் வந்து உங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதே போல் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவர்கள் பொறுமை தேவை, நிதானம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது உங்களுக்குன்னு ஒரு ஸ்பீடு லிமிட்டை பிளான் பண்ணிக்கோங்க. இந்த டிரைவிங் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசப்படும். அதனால இந்த இடத்துல இவ்வளோ ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாதுன்னு நீங்களே உங்களுக்கான வேகத்தை திட்டமிடுங்கள். அதே போல் ரொம்ப ஒரு அன்டைட்லெல்லாம் ட்ராவல்ஸை தவிர்த்துருங்க. காஸ்ட்லி திங்ஸ் ஏதாவது நீங்கள் எடுத்துட்டு வரும்போதோ வங்கிகளுக்கு போயிட்டு வரும்போதோ யார்கிட்டையுமே தயவு பண்ணி பேசாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளை வந்து ஒத்தொத்தரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய போலிகளுடைய நடமாட்டம் அதிகரிச்சுருக்கு. இவைகளெல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. சத்தான சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோளறு பதிகத்தை ப படிங்க. விநாயகர் அகவலை படிச்சுட்டே இருங்க. சொர்ணாகிருஷ்ண பைரவரை வழிபடுங்க. உங்களது வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள் ஒரு பயிற்சி காலமா எடுத்துக்கங்க. இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போறது. நீங்க அந்த பெறக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சர்ல சக்சஸை கொடுக்க போறது. அதனால இவை ஒரு அனுபவங்களை பெறக்கூடிய காலங்கள் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா வா மனசுக்குள்ள ஒரு சோர்வு ஏற்படாது, ஒரு தொய்வு ஏற்படாது, சோகம் ஏற்படாது. எதையும் ஃபேஸ் பண்றதுக்கு தன்னம்பிக்கை ஆற்றலை உங்களது குலதெய்வத்தை வேண்டி பெற்று அபரிமிதமான சாதனைகளை நீங்கள் புரிவதற்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் பீரியட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்தை கூட நீங்கள் வெற்றியாக சிந்திக்க முடியும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தோம்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.